ஒரு கோடி.
பணத்துல அடியே அப்பா 30 கோடி செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி இருக்கிற.
ஆமா.
சரி.
சாப்பாடு செலவு மட்டும் எவ்வளவு நினைக்கிற?
எவ்வளவு?
சாப்பாடு செலவு மட்டும் 5 கோடி.
அதுக்கு அவ்வளவுதான் சொந்தமா?
ஆமாண்டா.
சரி.
வரவங்களுக்கெல்லாம் இது கருவாடு சாறு தான், களி தான்.
கருவாடி சாரு களிமா?
ஆமாண்டா.
அதுக்கேவா 50 கோடி செலவாச்சு?
5 கோடி.
5 கோடி.
ஆமா.
சரி.
ஒண்ணு டேய், ஒண்ணு இந்த தேவடியாக்காரங்க இருக்கிறாங்க.
ஓய் ஏய், ஆமா, எல்லாத்துக்குமே கோடி தான்.
ஏய் ரேடியோக்காரங்க, அவங்களுக்கு மட்டும் 10 கோடி. கோடி தான்.
ஒருத்தர் கூட பணம் இல்ல.
ஏய் பணத்துல கோடிதான்.
பணத்துலயா?
ஆமா.
சரி.
மண்டபத்துக்கு மட்டும் எவ்வளவு இருக்கிற?
எவ்வளவு?
500 கோடி.
500 கோடியா?
ஆமா.
அப்படியாப்பட்ட மண்டபம் எங்கடப்பா இருக்குது?
அப்பேற்பட்ட மண்டபம் எங்க இருக்குதுன்னு கேக்குற?
ஆ ஆ
வேற எங்கேயும் கிடையாது. நம்ம தாரமங்கலம் முதலியார் சுடுகாட்டில் தான் வச்சேன்.
என்ன பணத்தை வா?
ஏய் கல்யாணம்டா.
ஓய், அதுக்கு
அதுக்கும் பக்கத்துல செங்குந்தர் மண்டபம், அங்கதான் வச்சேன்.
ஆட அங்க வச்சிருக்கிற கல்யாணத்தை. சரி.
நானே கல்யாணம் பண்ணிட்டேன்.
ஆமா.
கல்யாணம் பண்ணிட்டு நேரா என் பொண்டாட்டி கூட்டிட்டு எங்க திருச்செங்கோடு அந்த வரட்டுகளுக்கு போறேன்.
ஆ ஆ வரடிக்கலுக்கு எதுக்கு போற?
அங்கே சுத்திய உழுந்து சாவலாம்னு.
செத்து இருக்க வேண்டியதானே?
எதுக்கு போவாங்க?
எதுக்கு நோண்டுற?
சாமி கும்பிட்டுட்டு நோன்றேன். இப்பதான் நோன்றேன்.
என்ன கடப்பாறையிலையா மம்தியிலையா?
ஏய் ஆத்தாவா சாமியை வேண்டேன்.
அட சாமி வேண்டுறீங்க.
ஆமா.
ஆ ஆ ஆ
வேண்டிட்டு கீழே இறங்கி வந்துட்டேன். அப்படியே அன்னைக்கா அப்படியே 10 உருண்டை காலி திங்கிறனே.
எதுக்கு?
அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நைட் ஆச்சே.
ஐயோ
அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நைட்டு.
ஆ சரி சரி இருக்கட்டும்.
ஒண்ணு சொல்லிக்க முடியல. உடனே மணி ஒரு 7 மணி ஆகி போச்சுடா.
ஆ ஆ ஆ ஆ
நானும் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு நானும் சரி பொண்டாட்டி உள்ள இருப்பா அப்படின்னு நானும் வெளியே வந்துட்டேன்.
ஆ
ஆனா உள்ள போய் பாக்குறேன்.
ஆ
ஆனா உடனே குரட்டையில போட்டு படுத்துட்டு இருக்கிறாளே.
அப்ப நீ எங்க போயிருந்த?
ஏய் கொரட்டை விட்டுட்டு தூங்கிட்டு இருக்கிறாளே.
ஓய், அட கொரட்டு விட்டுட்டு தூங்குறா.
கொரட்டை விட்டுட்டு இருக்கிறாளே.
ஆ ஆ ஆ
சரி சரி நானும் என்ன பண்ணேன், சைஸா போய் இப்படின்னு கையை வச்ச உடனே அவ அவ அப்படிங்கிறாடா.
கைய வச்சுக்கிற மேல. ஆ அட என்னடா அது உதைக்கிறா?
உதைக்கிறா.
ஆ ஆ ஆ ஆ
நானும் தொட்டேன். சரி உதைக்கிறா. சரி அவளுக்கு பிடிக்காத ஏன் நாம பண்ணணும் அப்படின்ட்டு நானும் விட்டுட்டா.
பண்ணணும் இப்படியே விட்டுட்ட.
இப்படியே ஒரு 10 வருஷமா விட்டுட்டா.
10 வருஷமா சண்டால விட்டுட்ட.
ஆமா.
சரி.
சரி 10 வருஷம் விட்டத்தா விட்டால ஏதோ புருஷனுக்கு ஏதோ சோறாச்சும் போடலாமல்றா.
ஆ
டே சோறாச்சும் போடலாமல்ல.
ஆமா ஆமா, சோறாக்கி போடணும்ல. ஆ
கண்டார் வாடி முட்டா அது சோறும் போடலடா.
சோறும் போடல.
ஆஹா.
என்னத்த தின்றுப்ப 10 வருஷமா?
ஏய் ஆனா இங்க பாருடா, இங்க பாரு, மாசத்துல ஒரே நாள் தான் அரி சோறு திம்போம்.
ஓய் சொல்றா. ஒரே நாள் தான் சோறு திங்குறீங்க,
ஒரு வாரத்துல ஒரே நாள் தான் சோறு திம்போம்.
மீதி நாள் இடத்த திங்குறீங்க?
மீதி நாளெல்லாம் அரிசி கழுவுற மாதிரி தண்ணி, அதை கூட உப்பு போட்டு கரைச்சி குடிச்சு விடுவோம்.
ஆமா, அவ்வளவு சிக்கனமாடா.
அவ்வளவு ஒரு சிக்கனம்னா சிக்கனம்.
ஆ
உன் பொண்டாட்டி ஒரு நாள் கூட்டிட்டு வந்து விடு. டேய் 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 அப்பா, டேய் இது வந்து போச்சுடா. டேய் அப்பா, டேய் அப்பா, டேய் சாரப்பா, டேய்
ஓய் ஏன் அதுதான்
டேய் அகைக்கல்றா. டேய் இல்லடா, என் பொண்டாட்டிட்ட சிக்கனத்துக்கு
அத எப்படி பொழைக்கிறதுன்னு பொண்டாட்டிய புத்தி கேட்க சொல்ற.
எப்படி பொழைக்கிறது அப்படின்னு நீ ஒண்ணு தப்பா புரிஞ்சுக்காத மச்சான், ஒண்ணு தப்பா புரிஞ்சுக்காத அப்படின்ட்டு.
சரி ரைட்டு.
ஆனா வாரத்துல ஒரே நாள் தான் சோறு திம்போம், மீனெல்லாம் கரைச்சி தண்ணி கூட குடிச்சு விடுவோம்.
சரி சரி.
ஆனா டேய் மாத்திரம் 4 ஜிப்பு அரிசி எடுக்கிறேன்டா.
ஓய் ஏப்பா ஏப்பா வாரத்துல ஒரே நாள் தான் சுடிதார் எடுத்துக்கிறாங்களாம், ஒரே நாள் தான் சோறு எடுத்துக்கிறாங்க, மீதி நாள் கரைச்சு தான் குடிக்கிறாங்களாம்.
ஓய் ஆமா ஆமா
ஆனா மாசத்துக்கு 4 சிப்பம் காலியாகலாம்.
ஆமா
இது எந்த விதத்துல நியாயம்? எப்படி பார்த்தாலும் வருஷம் அதாவது வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு மாசத்துக்கு 4 டம்ளர் தான் ஆகும்.
ஆமா கேளு. 4 டம்ளர் கூட காலி ஆகாது.
மூர்த்தியா இவன் கூத்து வந்து முதல்ல இட்லி கடையை போட்டு போட்டு இட்லி வாங்கி தின்னுலாம்.
ஓய் அதான் தெரியல என்னன்னு
அதான் கேட்குறாங்க.
எனக்கு சந்தேகம்.
சந்தேகம்.
சரி நம்ம பொண்டாட்டி எங்க குறுக்கு சாலு போறா, எவனோ சட்டி கிழமை போட்டு ஓட்டுறான் அப்படின்னு மனசுல வச்சேன்.
குறுக்குச்சாலா? சரி கண்டுபிடிக்கணும்.
இதை கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு நானும் விட்டுட்டு காட்டு வேலைக்கு போயிட்டேன்.
சரி.
எங்க காட்டு வேலைக்கு போயிட்டேன். அப்ப உடனே எங்க ஊர்ல என்ன கூதையா கூதையான்னு தான் கூப்பிடுவாங்க.
கூதையா கோதையானு
ஆமா, வேட்டி வேற அவருடைய கட்டுற எப்பா சாமி.
அதை நான் கட்டிக்கிறேன். சரி வாசிக்கிறேன்.
அப்ப அந்த கூதையா கூதையான்னு தான் கூப்பிடுவாங்க.
சரி.
திடீர்னு எங்க அப்பங்காரன் செத்து போயிட்டானே.
உங்க அப்பங்காரனா?
எங்க மாமனாரு மாமனார் திடீர்னு செத்து போயிட்டான்.
மாமனாரு.
ஏய் பக்கத்து வீட்டுக்கார எங்க அப்பன் செத்த உடனே,
ஓய் யாரு பக்கத்து வீட்டுக்காரியோட அப்பன் செத்ததும்?
பக்கத்து வீட்டுக்கார எங்க அப்பன் செத்த உடனே காதுல செய்தி கேட்ட உடனே அவ அப்பதான் போய் பாத்ரூம்ல காலை வச்சு இது சாக்கிட்டு பாவாடை சீரை கீழே எல்லாம் கழட்டி அந்த புடக்காளி மேல போட்டுக்கிறாடா.
போட்டுட்டா.
போட்டுட்டா எங்க அப்பன் செத்த செய்தி கேட்டுட்டு ஆனா உடனே அப்படியே 5 கிலோமீட்டர் ஓடுறாளே.
அப்படியாவா?
அப்படியே அம்மனத்தோட ஓடுறாடா. டேய்
அப்பா என்ன பின்னாடி?
அப்படியே 5 கிலோமீட்டர் ஓடுறா. நாய் ஒண்ணு துரத்துது.
சரி.
அப்படியே லாரிக்காரனால அப்படியே பாத்து புளி மரத்தை கொண்டு போய் சொருகுறான். அப்படி ஓடுனா, அப்படி ஓடுனா. ஆனா என் பொண்டாட்டி என்ன பண்ணிட்டு இருந்துக்கிறா?
என்ன பண்ணிட்டு இருக்கிறா?
உளுத்த வடை சுடுறதுக்கு மாவாட்டிட்டு இருந்துக்கிறா.
உளுத்தோட சொல்றதுக்கு அப்பன் செத்து போன செய்தி கேட்டு மாவாட்டுறான்னா எவ்வளவு திமிரு இருக்கு அவளுக்கு.
உளுத்த வடை சுடுறதுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். சரி அப்பன் சேர்த்த செய்திதான் நம்மளுக்கு செத்து போயிட்டானே, நாமளும் போலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணிக்கிறா, அந்த மாவு தான் ஆட்டி வச்சால ஆட்டுன மாவு என்ன பண்ணும், உரியில போட்டு உரி கட்டி அந்த அட்டாளி மேல அட்டாளிக்குமே அப்ப அந்த காலத்து அட்டாளி அட்டாளி மேல வச்சுட்டு போய்க்கிறா உரி கட்டி.
ஆட்டுன மாவ ஆமாமா உரி கட்டி மேல வச்சுட்டு அளவுக்கு போயிட்டா.
ஆமா நான் தான் காட்டு வேலை செஞ்சிருந்தேனே.
சரி.
உடனே என் ஊருக்காரங்க வந்தாங்க.
ஆமா ஆமா ஆமா.
வந்த உடனே டேய் கூதியா கூதியா, இப்படிதான் உன் மாமனார் செத்து போயிட்டான், உன் பொண்டாட்டி முன்னாடி போயிட்டா, நீ உன்னை பின்னாடியே வர சொன்னாடா அப்படின்னு சொல்லிவிட்டு போயிட்டா.
சரி. ஆமா
சரி மாமனார் செத்து போனா நான் மாமனார் செத்து போய்க்கிறப்ப நம்ம வேலை செஞ்சிருந்தா நல்லாவா இருக்கும் அப்படின்ட்டு நானும் போய் அவ வீட்டுல எடுத்து கால் எடுத்து வைக்கிறேன்டா.
நல்லா இருக்குமா?
டேய் உளுத்த மாவு வாசம் மூக்க தொலைக்குதே.
ஓய் அந்தாண்ட வீதியில இந்தாண்ட வீதிக்கு மணக்குதா?
அந்தாண்ட வீதியில சுட்டா கூட இந்தாண்ட மணக்கும். பின்னாடி ரவுசி போட்டீங்கன்னா நான் கதையை முடிச்சுப்பேன்.
குடிசாமி.
அந்தாண்ட வீதியில சுட்டா கூட இங்க மணக்குமே அப்படின்னு நானும் பாக்குறேன்.
ஆமா.
போய் பக்கத்து வீட்டுல கூட பாக்கண்டா, அங்கேயும் ஒண்ணு இல்ல.
அங்க இல்ல.
கடைசியில பார்த்தா டேய் எங்க வீட்டு ஓரல கல்லு ஈரமாக்குதுடா.
ஓய் பாருடா.
சரி நம்ம ஒண்ணும் பண்ணல, அந்த வாசம் வருமா வாசம், அதையே மோப்பம் புடிச்சிட்டு போறேன்.
ஆமா, வீட்டுக்குள்ள போற.
வீட்டுக்குள்ள போறேன். அங்க போய் பார்த்தா பானையில உரி கட்டி அட்டாளி மேல வச்சுக்கிறா.
அத்தாலி மேல வச்சிருக்கிறா.
அப்படியே கை வச்சா அப்படியே வெத்து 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 நிக்குதே.
எது மேல?
கோயா கூதி மேல பொட்டி ஓட்டுனா சாமி.
அதுக்கு தான் நான் கேட்க மாட்டேன். சரி சொல்லு.
ஏ பானை மேல வச்ச உடனே உளுத்த மாவு அப்படியே நம்ம தான் 10 வருஷமா சோறா தின்னுட்டு இருக்கிறோமே.
ஏடா 10 வருஷமா பழைய கஞ்சி குடிச்சிட்டு இருக்கிறவங்க பலகாரத்தை பார்த்தா எப்படா இருக்கும்?
பலகாரத்தை கண்டோடனே எப்படி இருக்கும்? ஐயோ சரி பலகாரம் சுடுறதுக்கு ரெடி பண்ணி இருந்திருப்பாளாட்டுக்குது.
இதை கண்டுபிடிக்கணும்.
இதை கண்டுபிடிக்கணுமே, யாருக்கு ஆட்டி வச்சுக்கிறா அப்படின்ட்டு நானும் யோசிச்சேன்.
யாருக்கு ஆட்டி வச்சிருக்கிறா?
சரி என்ன பண்றோம், சரி பலகாரம் தான் சுடல, அந்த மாவையாச்சும் எடுத்து ஒரு 2 ஊருக்கு உருள் இழுத்து போடலாம், அருமையா இருக்குமே அப்படின்ட்டு நானும் உரிமையில ஏறி பானை கீழே எடுத்து வச்சு அது 2 உருப்பு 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 நடத்தண்டா.
ஆமா, பச்சை மாவு அருமையா இருக்கும்டா. அள்ளி அள்ளி அழுத்தி இருக்கிற கப்பு கப்புன்னு.
அள்ளி அழுத்துன கப்பு கப்புன்னு மூணாவது கையில அள்ளுனா டே உடனே ஒவ்வொரு கலக்க ஆரம்பிச்சிருச்சே.
பச்சை மாவு என்ன பண்ணும்?
பச்சை மாவு என்ன பண்ணும், பௌத்த கலக்குத. நான் உடனே என்ன பண்ணேன், இந்த மாவு வச்சுக்கிட்டு யாருக்குன்னு கண்டுபிடிக்கணுமே, யாருக்கு பலகாரம் சொல்றா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு நான் என்ன பண்ணேன், அந்த அந்த இது உரி எடுத்துட்டேன், பானை எடுத்துட்டேன், கையில எடுத்துட்டேன், பின்னாடி வச்சு உருச்சுன்னு ஒரு அழுத்து அழுத்தி வச்சுட்டு சட்டி நிறைய அப்படியே பேண்டி வச்சுட்டு அந்த மாவை அப்படியே மேல தடவி விட்டுட்டு நானும் தண்ணி ஊத்திட்டு நானும் போயிட்டேன்டா.
என்ன பண்ண? யாருக்கு பலகாரம் சொல்றா? என்ன பண்ண? உரி எடுத்துக்கிட்ட, பானையை கையில எடுத்துக்கிட்ட. சரி, சட்டி நிறையா. எங்க போயின?
நான் இங்க மாமனார் வீட்டுக்கு போயிட்டேன். மாமனார் தான் செத்து போயிட்டேனே, இளவுக்கு போயிட்டேன்.
இளவுக்கு போயிட்ட. சரி.
நான் போன உடனே டே மனுஷார டே என் பொண்டாட்டி என்னை பார்த்த உடனே என்னை கண்ட உடனே
ஓய், உன்னை கண்டுட்டு பாரா ஒரு சிரிப்பு சிரிப்புடா.
ஒரு சிரிப்பு எப்படி
பாரா என்னடா ஒரு கொடுமை.
அப்படிங்கிறா. சரி ஏதோ அப்பன் சத்த துக்கத்துல ஏதோ பாவம் அழுதுட்டு இருக்கிறா அப்படின்ட்டு நானும் விட்டுட்டு நான் சிவனேன போய் திண்ணையில உட்காந்துட்டா.
ஆமா ஆமா, அழுதுட்டு இருப்பா. ஓரமா ஒரு திண்ணையில உட்காந்துட்ட.
வாரமா திண்ணையில உட்காந்து விட்டேன்.
சரி.
பக்கத்து வீட்டுக்காரன் டேய், பக்கத்து வீட்டுக்காரன் வண்டி அந்த புல்லட் வண்டியில வந்தான்டா டேய்.
ஓய், என்ன கம்பெனி?
அது எம்மால ஓக்க டேய் டேய் எம்மாகா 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 கம்பெனில வரான, புல்லட் பைக்ல வரான்.
ஆரம்பாடா யமாகா கம்பெனி. சரி.
அப்படியே புட்டு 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 புட்டுன்னு வரான்டா டேய். அட கண்டார ஓல்டு புல்லட் பைக்கு சவுண்ட் கூட அவ்வளவு கண்டிப்பா வச்சுக்கிறாடா டேய்.
லைட்டு சவுண்ட் வச்சு கண்டுபிடிச்சுக்கிறா.
ஆமா, உடனே அந்தாண்ட ஓடுறா, உடனே இந்தாண்ட ஓடுறா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அட வந்தோடனே வாங்க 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 வாங்க, எப்ப வந்தீங்க, எதுல வந்தீங்க, பெட்ரோல் எவ்வளவு கடிச்சிங்க, எந்த வழியில வந்தீங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்னாலும் கேட்க. ஏன்டா டேய் இட்டுப்புல சீல இல்லாத ஆடுற, ஏண்டா கட்டுன புருஷன், ஏண்டா கட்டுன புருஷன் சுண்ணி ஊம்புற மாதிரி சின்னில உக்காந்துட்டு இருக்கிறேன், ஓரமா உக்காந்துட்டு இருக்கிறேன், மரியாதை.
இடுப்புல சீலை இல்லாம ஆடுறா அவனை பார்த்துட்டு. ஆ கட்டுன்னு புருஷன். ஆ ஆ ஓரமா பக்கத்து வீட்டுக்காரனுக்கு மரியாதை. ஆ ஓய்
உடனே டேய் என் பொண்டாட்டிக்காரி அப்பங்காரன் ஒப்பாரி வச்சதோடனே அப்படியே டப்புன்னு நிறுத்தி விட்டு உடனே அவ என்னன்னு ஒப்பாரி எடுக்கிறா, மாப்பிள்ளைக்கு கள்ள புருஷனுக்கு என்னன்னு ஒப்பாரி எடுக்கிறா.
ஆ ஆருக்கு மாப்பிள்ளைக்கு. ஆ ஆ ஆ ஆமா
ஓ உள்ள போ உள்ள போ உள்ள போ. அட வட்ட வட்ட பொட்டுக்காரா, ஏன் வட்ட வட்ட பொட்டுக்காரா, அட பாசமுள்ள எஞ்சாமி, அட வெச்ச இடம் தெரியலையா, வெச்ச இடம் தெரியலையா, பூவரு வாழுதையா ஆச்சு அப்படின்னா.
ஆமா ஆமா. அடாடாமா அப்பனுக்கு வைக்கிற ஒப்பாரி அப்படியே மாப்பிள்ளைக்கு திருப்பி விடுறா.
மாப்பிள்ளைக்கு என்னன்னு வைக்கிறா,
ஆ ஆ
வட்ட வட்ட போட்டுக்கிறா, வெச்ச வெச்சையெல்லாம் வச்ச இடமெல்லாம் தெரியுமே, ஏன் உனக்கு சாப்பிட்டியா இல்லையா, ஏன் உனக்கு வவுரும் வாங்கி வாடுது அப்படின்னு இப்போ சாடையா பொண்டாட்டி ஒப்பாரி வைக்கிறா.
ஆ வெச்ச இடம் தெரியுமே. ஆ ஆ அப்படின்னு வைக்கிறா. ஆ ஆ
உடனே அவன் என்னன்னு ஒப்பாரி எடுக்கிறான், அவன் என்னன்னு எடுக்கிறான்.
அவன் ஆ
அட வட்ட வட்ட பொட்டுக்காரி, என் வட்ட வட்ட பொட்டுக்காரி, அட பசமுள்ள எஞ்சாமி, அட வெச்ச இடம் தெரியுமாடி, வெச்ச இடம் தெரியுமாடி, நான் உளுத்தமாவனு நினைச்சு பிய்யத்திரு பேய்கோலம் ஆனேண்டி ஆச்சு அப்படிங்கிறா.
ஆமா ஆமா ஆமா. சரி,
உடனே நான் என்னன்னு ஒப்பாரி எடுக்கிறேன்.
நீ ஒண்ணு சைட்ல விடுற,
நான் விட்டுவனா சும்மா, இதெல்லாம் நான் தான் கண்ணில் உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறேனே, புருஷன் சுண்ணி உம்புற மாதிரி உட்காந்துருக்கிறேனே, நான் விடுவனா?
இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறிய. ஆமா ஆமா. ஆ என்னன்னு வச்ச?
உடனே நான் என்னன்னு எடுக்கிறேன். அடவா உங்க சாடையும் புரியுமாடி, உங்க சங்கதியும் தெரியுமாடி,
ஆமா
அட உங்க சாடையும் புரியுமாடி, உங்க சங்கதியும் தெரியுமாடி, அட உங்க ஒயல ஓக்க சட்டி நிறையா பேண்டு வச்சேன் ஆச்சு அப்படின்னு.
ஆமா. சரி.
உங்க சாடையும் புரியுமாடி, உங்க சங்கதியும் தெரியுமாடி, நான் சட்டி நிறைய பேண்டு வச்சேன் அப்படின்னு.
ஆ ஆ
அது சொன்ன உடனே அந்த பக்கத்து வீட்டுக்காரன் டேய் துண்டக்கான துணியக்கான ஒரே ஓட்ட ஓடணும் தான் 10 வருஷம் ஆகுது, இன்னை வரையும் என் முகத்தை முடிக்க மாட்டேன்.
ஆ ஆ ஓய் ஆ ஆ
எதுக்க வந்தா கூட வச்சுக்க கீழே கொஞ்சம் திரும்பி போயிடுவான்.
ஆ என்னடா காரணம் அது?
ஏன்டா பியத்தனோ அவன் மூஞ்சில முழிப்பானா,
ஆமா, உன் பிரியத்தனை மூஞ்சில முழிப்பானா?
ஏன் மூஞ்சில முழிப்பானா?
ஆ
திடீர்னு ஒரு 2 வருஷம் கழிச்சு எனக்கு 2 பசங்க பிறந்துச்சுடா, 2 குழந்தை பிறந்துச்சு.
ஆ ரெண்டு குழந்தை பிறந்துச்சு. சுடிதார் தான்.
அப்படியே மாமனார் செத்தா புதுசுல அப்படியே சுடிச்சோறு தான், பலகாரம் தான், ரசம் தான், அப்பளம் தான், அப்படியே சுடிச்சோறு தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த கண்டாரி ஓடிட்டு பையன் முன்னாடியே சாவ மாட்டான்.
உங்க மாமனார் சத்த நேரம் பழைய சோறு தினமும் சுடிதார் தின்னுட்டு இருக்கிற.
சுடிச்சோறு தான் திங்குறேன்.
ரெண்டு குழந்தையும் பிறந்துருச்சு, சந்தோஷமா இருக்கிறீங்க.
2 குழந்தையும் பிறந்துச்சுடா. எப்பா இப்பதான் சந்தோஷமா இருக்கிறேன்.
இந்த இடத்துலதான் எனக்கு ஒரு சந்தேகமே.
இந்த இடத்துல என்ன சந்தல யாக்கம்?
இன்ன வரைக்கும் கதை கேட்டு கூட எனக்கு சந்தேகம் இல்ல.
சரி,
ரெண்டு குழந்தை பிறந்துச்சுன்னு பத்தியா, அதுலதான் எனக்கு சந்தேகம் ஆரம்பிச்சிச்சு.
ஆமா,
எப்படி?
ஏண்டா உன் பொண்டாட்டி பக்கத்து வீட்டுக்காரனை வச்சிட்டு இருந்தாங்கிற, உனக்கு ரெண்டு குழந்தை பிறந்துருச்சுன்னு, அந்த குழந்தை உனக்கு பிறந்திருக்குமா இல்ல பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிறந்திருக்குமா?
சரி. ஆமா. உன்னதை கேட்க சொன்னாங்களா?
இல்ல சந்தேகம் வருதுல்ல எனக்கு.
ஏய் இங்க வாடா.
ஓய்,
குழந்தை யாருக்கு பிறந்தா என்ன? அப்பான்னு யார கூப்பிடுது?
உன்னதான் கூப்பிடுது.
அவ புண்ணைய மட்டும் போய் உட்காரு.
ஏடா கோமாளி, தேவடியோடு பிள்ளை டீ கொண்டாட சொல்றா.
ஓய் ஓய், டீயா? என்ன புடிச்சு புட்டிங்க? அதுக்காண்டி டீ கேக்குறீங்க?